வணக்கம்மா. உட்காருங்க. உங்க பேருமா?
ரேவதிங்க.
ரேவதி. கோயம்புத்தூரா?
ஈரோடுங்க.
ஈரோடு. அதான் ரேவதிங்க அழகா பேசுவாங்க நம்ம ஊர் மக்கள்.
ஆமாம்.
சொல்லுங்கம்மா.
நான் ஃபஸ்ட்டு மேரேஜ் பண்ணேங்க. அது எங்கள் தாய் மாமா, அம்மாவோட தம்பி எனக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ எனக்கு சின்ன வயசுலேயே பண்ணி கொடுத்துட்டாங்க. பட் அது 2 வருஷம்தான் ஆச்சு. அதுக்கப்புறம் அவரு இன்னொரு ஃபேமிலியோடு ஆகிட்டு அவர் போயிட்டாருங்க.
தாய் மாமனா இருந்தே இப்படி
இப்படி சரி அப்படின்ட்டு வீட்டில் பெரியவங்களாம் இருந்தாங்க. சரி வந்துடுவாங்க வந்துடுவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. 4-5 வருஷம் ஆச்சு, வர காணோம். சரி அப்படி ஒரு குழந்த பிறந்து இறந்துருச்சிங்க.
உங்களுக்கு குழந்தை இல்லை, அதுல
உடம்பு சரியில்லாமல் இறந்துருச்சு. அதுக்கப்புறம் சரி அப்படின்ட்டு நான் வந்து குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். சரி வீட்டுக்காரர் இல்லை, வருவாரா என்னன்னு தெரில. அப்போ அம்மா எல்லாம் இருந்தாங்க. அப்போ அம்மாலாம் எல்லாம் சொன்னாங்க, பெரியவங்கெல்லாம் சொன்னாங்க. சரி அவன் வருவானா என்னன்னு தெரில அப்படின்ட்டே இருந்தாங்க. நான் சரின்ட்டு எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிட்டேங்க.
கட்டுப்பாடு பண்ண தோணுச்சு உங்களுக்கு? புருஷன் தான் கூட இல்லையே. சரி,
தெரியல, அறியாமல் பண்ணிட்டேங்க. அப்புறம் சரின்ட்டு இப்போ சக்திவேலுங்கிற ஒருத்தர் வந்து எங்களுக்கு பழக்கமானவர். சரி வேலைக்கு போகிற இடத்துல பழக்கமாச்சு, ஹவுஸ் கீப்பிங்காக போயிட்டுருக்குறேங்க.
என்ன வேலைக்கு போனீங்க?
அப்புறம் பழக்கமாச்சா சரி அப்படின்ட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், காப்பாற்றிக்கிறேன் அப்படின்லாம் சொன்னாங்க. நான் சொல்லிட்டேன், ஏற்கனவே மேரேஜ் ஆயிடுச்சு, எங்கள் மாமா தான் இந்த மாதிரி இன்னும் இருக்கிற இடம் எங்களுக்கு தெரியல, அப்புறம் நான் வந்தாலும் குழந்த பிறக்காது, என்னால் எந்த யூஸும் கிடையாது அப்படின்னு நான் சொல்லி சொன்னேங்க. இல்லை இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன்.
அவர் கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க, கல்யாணம் ஆகலை. அப்படியே போயிட்டு இருந்துச்சுங்க. போயிட்டு இருக்கும்போது சரின்ட்டு அப்புறம் எனக்கு கொஞ்சம் ஏக்கமாக இருந்துச்சு, குழந்தைங்க இல்லை அப்படின்னு.
கல்யாணம் பண்ணிட்டீங்க அவரை?
பண்ணிட்டேங்க.
வீட்டில் பெரியவங்களோட சம்மதத்தோடயா?
இல்லை இல்லைங்க, அவங்க சைடு ஓகே சொன்னாங்க, எங்கள் சைடு ஓகே சொல்லலை.
ம். கோயிலில் போய் கல்யாணம் பண்ணீங்க.
ஆமாங்க. குழந்த சரி ஒருத்தங்கனால வளர்த்த முடியலன்னு சொல்லி கொடுத்த கிடச்சிச்சி, எடுத்து பெண் பொண்ணு. அவங்க எங்களோட நிலமை மோசம். சரி நான் அவங்க பேரண்ட்ஸ் கிடையாது, தாத்தா பாட்டி ரொம்ப கிரிட்டிக்கலான கண்டிஷனில் எங்ககிட்ட கிடச்சிச்சு. நாங்கள் அதை வெளியே சொல்லாமல் இல்லை, அப்போ இருக்கிற நிலைமைக்கு கொடுத்தாங்க.
அது எப்படி கிடைக்கும்? என்ன வயசுல கொடுத்தாங்க?
ஒரு 8 மாதம் 9 மாதம் இருக்குங்க.
அப்படி எடுக்கக்கூடாதும்மா, அதே தவறு.
அப்போ குழந்த வேணுங்கிற ஆசையில் இதுதான் அறியாமல் அப்படி பண்ணியாச்சுங்க. சில தவறுகளாக அப்படி நடந்துருச்சுங்க. அதனால் வந்து அப்படியே போயிட்டு இருந்துச்சுங்களா. சரின்ட்டு அப்புறம் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் என்னை கழட்டி விட ஆரம்பிச்சிட்டாங்க. பொண்ணு பெரிய மனுஷி ஆயிடுச்சு, செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.